ச்சே, குழந்தை உண்டானாலும் உண்டானோ நம்மளா ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி ஆகிப்போச்சே. நம்ம பாட்டு ஆடி பாடி திரிஞ்சிட்டு இருந்தோம். ம் என்னத்த சொல்ல. இந்த தூங்கி சந்திராவும் உமாவும் லட்சுமி அக்காவது நம்மளை வந்து பார்க்க வரலாம்ல, அவங்களும் அங்கேயே இருக்காங்க. ம் போர் அடிக்கி. ஃபோனை வைப்ரேட்டில் யார் போட்டாங்கன்னு தெரியலையே, எப்போ வந்து அடிச்சிட்டே இருக்கு. நானும் வேற எங்கேயோ வைப்ரேட் ஏதோ இதாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஐ அண்ணே அண்ணே ஃபோன் அடிக்கான். ஐ ஹலோ, ஆ என்ன எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எவ்வளோ நாளாச்சு உன்ட்ட பேசி. சார் ரொம்ப பிஸி, பார்க்க தான் முடியல. குரலையாவது கேட்கலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. நல்லா இருக்கியானே? சாப்பிட்டியா? ஆ என்ன தங்கச்சி நல்லா இருக்கியா? வயிற்றுல மரமும் என்ன செய்யா? நல்லா இருக்கானா? என்ன செய்ய, இங்க நமக்கு வேலை அப்படி ஆகி போச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன். அன்னைக்கு ஃப்ரீயா இருந்தேன், அடிச்சேன், லைனு கிடைக்கல. சரி இன்னைக்கு தங்கச்சிட்ட பேசணும்னா ஃபோன் பண்ணேன். நான் இன்னும் ரெண்டு நாள்ல வாரேன் பார்த்துக்கோ. ஆமாண்ணே, அதுக்கு என்ன, நல்லா இருக்கேன். நீ என்ன வரியா? ரெண்டு நாள் இல்லையா? என்ன திடீர்னு சொல்லவே இல்லை. ஏதாவது பொண்ணுங்கன்னு பார்த்து வச்சிருக்கியானே? கல்யாணம் பண்ண முடிக்கிற மாதிரி வரியோ? அட லூசு, அப்படிலாம் இல்லை. நான் யாருக்குமே வந்து ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆகிட்டா லீவ் இல்லைல. இப்போ அன்னைக்கு கேட்டிருந்தேன், நேத்தான் ஓகே வந்து ஓகே வந்திருந்து. சரி எப்போ வரலாம், வந்துட்டு இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். நீ வேற குழந்தை உண்டாயிருக்குன்னு சொன்னி, எனக்கு இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்து உன்னை பார்க்கணும் போல இருந்து. அதான் சரி வந்துட்டு போவோம். ஒன்று வருவேன், ரெண்டு நாள்ல வருவேன். அம்மாட்ட கூட இன்னும் ஒன்று சொல்லலை, உன்ட்ட தான் முதல் சொல்றேன். அம்மாட்ட சொல்லிடு. நான் இப்போ அம்மா ஃபோன் பண்ணுவேன், நீ சொல்லு சரியா? என்ன என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்குனே. வானே சீக்கிரம் சீக்கிரம் கையோடி உனக்கு ஒரு பொண்ணும் பார்த்து கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடலாம்ல. எத்தனை நாள் இப்போ வந்து? கல்யாணத்தையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடலாம். அத்தான்லாம் எப்படி இருக்காங்க? பெரியம்மா நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உன் மைனிலாம் எப்படி இருக்கா? சண்டை போடுவாளா இப்போ? ஆமாண்ணே, அவளே வருவா. நான்லாம் ரொம்ப பேச்சு விட மாட்டேன், சும்மா லிமிட்டா ஹாய் பாய் அவ்வளோதான். சரி சரி பார்த்துக்கோ, உடம்ப பார்த்துக்கோண்ணே. நான் வரேன். வந்தோடனே நிறைய பொம்மையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் இப்போ மருமகனுக்கு, கொண்டுட்டு வரேன். ஆ சரிண்ணே. அங்கே என்னண்ணே ஒரே சவுண்டாக இருந்த மாதிரி இருக்கு லேசா கர கர கரன்னு. இங்கே வந்து இதுமா, இங்கே இப்போ வின்டர் சீசனில் இங்கே நல்லா ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க. நைட் லைட்ஸு அது இதெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதான் சவுண்டாக கேட்கா இருக்கும். நான் தள்ளி தானே வந்து பேசுகிறேன். ஆ இல்லைண்ணே, லேசாக கேட்டேன் அதான் பார்த்தேன். ம் சரி சரி, நீயும் உடம்பெல்லாம் பார்த்துக்கோ. சரி வா. சரியா, வரும்போது ஃபோன் பண்ணு இருக்க கூட, நான் கார் அனுப்பி வைக்கேன். இல்லை இருக்கட்டு, உங்களுக்கு ஏன் கஷ்டம்? நான் அங்கேருந்து ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி வந்துடுறேன். இதில் என்னென்ன இருக்குது? நம்ம வீட்டில் கார் சும்மா தான் கிடக்கு, யாருங்க ஓட்டுக்கா? அனுப்பி வைப்பேன் நான், நீ அதில் தான் வரணும். சரிம்மா சரி, டைம் ஆயிடுச்சு, இன்னும் அம்மாவுக்கு ஒரு கால் பண்ண வேண்டியிருக்கு. சரி வைக்கட்டுமா? அப்புறம் உடம்பு பார்த்துக்கோ, அத்தானை கேட்டேன்னு சொல்லு சரியா? ம் பாய். ஐயா ஜாலி, அண்ணன் வரான். ஐயா இதோடி அம்மா, அவன் ஃபஸ்ட்டு அம்மாட்ட பேசிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்மளும் அம்மாட்ட பேசுவோம். ஏதாவது பொண்ணு இருந்தால் பார்த்து சுட்டோட சுட்டா அண்ணனு கெட்டி வச்சிடணும். அவன் இங்கேருந்து போகும்போது குடும்பஸ்தானாக போகணும். ம் சீக்கிரம் படப்படன்னு பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த மாமியா கிளப்பிட்டேன்னு சொல்லி வைக்கணும்.
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி,
இங்கே தான் உட்காந்துருக்கா, ஏன் கிடந்து கத்துக?
என்ன வாங்க வாங்க, உங்க மேலையெல்லாம் நான் கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்கியா? ஏன் எங்கள் மேலே ஏன் கோவம் உனக்கு? ஏன் உன்னை வந்து பார்க்க வர்றதுனாலயா கோவப்படுக?
பார்க்க வந்ததுக்கு இல்லை தூங்கி, பார்க்க வரலைன்னா கோவப்படுவேன். ஆனாலும் வாரீங்களா? நான் தானே உங்க வீட்டுக்கெல்லாம் ஓடி ஓடி வர வேண்டியதா இருக்கு. என்ன இந்த கிளவி இங்கே அடைச்சி வச்சிருக்கு, வரவும் முடியல. நீங்களாவது அப்பப்போ வந்து எட்டி பார்க்கலாம்ல. உங்களை பார்க்காம எடுக்காம எனக்கு நான் வீட்டில் என்ன விசேஷம் நடக்கு, நாட்டில் என்ன விசேஷம் நடக்குன்னு ஒன்றும் தெரிய மாட்டுக்கு. பைத்தியம் பிடிச்சாப்புல இருக்கு. நீங்களும் இருங்கக்கா.
இங்கே வாங்கக்கா கிட்ட, உங்களுக்கு இவ்வளோ போண்டு இடம் போதுமே. இல்லை என் மடியிலையா வந்து இருங்க, வாங்க.
நான் கொஞ்சம் கட்டையா இருக்கேன்னு நீ என்ன ரொம்ப கிண்டடிக்காத பார்த்துக்கோ. நான் ஏன் உன் மடியில வந்து இருக்கணும்? அதுக்கு மேலே இடம் நட்டு தரையில இருப்பேன்.
எம்மா எங்கேயாவது இரியம்மா தாயே.
உங்களை போய் இருங்கன்னு தானே சொன்னேன், வேற ஏதாவது சொன்னேன்? நீ எங்களையே இப்படி சொல்லியே, லட்சுமி அக்கா வீட்டில் என்னென்ன நடக்கு தெரியுமா? அவங்க ஒரு வா விஷயம் சொல்ல மாட்டேங்காங்க வாயை திறந்து. நம்மளையே எல்லாம் கேட்டாதான் சொல்லுவாங்க பார்த்துக்கோ.
லட்சுமிக்கா அப்படிலாம் கிடையாது, சொல்லதான் செய்வாங்க. நீ இன்னும் கதை ஒன்றும் விடாத.
கதை விடுங்கண்ணா, சொல்லதை கேளு. இன்னைக்கு நாங்கள் வா உமாவும் கூட வந்தா மூணு பேரும் அங்கே ஒரு கொய்யாக்காய் வீடு உண்டுல்ல, அங்கே போய் ரெண்டு கொய்யாக்காய் வாங்கிட்டு வருவோமே நடந்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா அந்த லட்சுமிக்கு அழகாக வெள்ளை சாரியும் உடுத்து பூவும் வச்சு அளவு போல் நிற்காங்க பஸ் ஸ்டாண்டில். அப்போ என்னக்கா எங்கே போகிறீங்கக்கா என்னன்னு கேட்டதுக்கு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீ வேணால் வாரியா, நம்ம கேட்டோம்தி அதுக்கு ஒரு ஒப்புக்கு வாரியா அப்படின்னு கேட்காங்க.
முன்னாடிலாம் அப்படியா, எங்கே போனாலும் ஃபோன் அடிப்பாங்க, கோயிலுக்கு வரியா, குளத்துக்கு வரியா, ஆற்றுக்கு வரியா, வீட்டுக்கு வரியான்னு. இப்போ பத்தியா அணக்கம் இல்லாமல் போகிறதுக்கு நிற்காங்க. நாங்கள் விடுவோமா? நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் போகிறாங்களா, எங்கே போகிறாங்களா, ஏதாவது துணின்னு எடுக்க போகிறாங்கன்னு தெரியணும்னா அதான் நாங்களும் வரோம் கூடயே போயிட்டோமே. இந்த உமா தான் மீன் வாங்கி வச்சிருக்கேன், தேன் வாங்கி வச்சிருக்கேன், வீட்டுக்கு போயிட்டா. எங்க நாங்கள் யாரு, எங்க கிட்டேயா ஏமாத்த நினைச்சா முடியுமா?
ஏஹே ஹே ஹே பல்ல பார்க்கலையா, தாயை மூடு. இந்த செருப்பை எங்க திருடிட்டு வந்த? கோயிலுக்கு போய் திருடி இருந்துட்டீங்களோ? அதானே பார்த்தேன். இப்பெல்லாம் தெரியும் லட்சுமி அக்கா கூட எதுக்கு போனேன்னு. செருப்பை கலாண்டுட்டு வர போயிட்டு சரி அவ அவ கூட போய் வேகு பார்க்க போனேன்னு. எப்படி இருக்கு?
ஆமா, செருப்பை வாங்க போறேன். ஏன்னா செருப்பு இல்லாமலாம் நான் இருக்கேன். இது நான் நேற்று என் வீட்டுக்காரர் வாங்கி வந்தார், அளவு போல இருக்கேன்னு வாங்கிட்டு வந்தார். ஏன் நான் போய் எடுத்தா கலாண்டேன்னு தான் நீ சொல்லுவியோ? நீங்களாம் போட்டால் மட்டும் கடையில் வாங்குவீங்க, நான் மாத்திரம் கலாங்கணும். வாய் உனக்கு இன்னும் குறையிலையே, உன் மாமியை வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சோம்.
எங்க வச்சாலும் வாய் அதே அளவுல தான் இருக்கும். பூட்டி வச்சா வாய் குறையவும் வெளியே போனால் வாய் விரியவும் செய்யாது. வாய் எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான். நீ வா வச்சுட்டு வாயை மூடு. செருப்பை கலாண்டுட்டு வாய் வரு வாய்.
அதை தான் விடாம அவங்க செருப்பு அவங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்துருக்காரு. இன்னொன்று என்னென்னா, லட்சுமி அக்கா இன்னைக்கு சாயங்காலம் அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறாங்களாம். அங்கே கோயில் திருவிழாவாம். எல்லாரும் அந்த அண்ணன் போகல போல, சத்தி சத்தியா அந்த நிகி மூணு பேரும் போகிறாங்க போல். ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லலை. நானே லேசாக என்னக்கா புது துணியெல்லாம் உடுத்துருக்கீங்க என்னன்னு கேட்டோன்னா அதையும் சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ தூரம் நம்மகிட்ட மூடி மூடி மறைக்காங்க பாரு. நம்மனா என்ன மீன் வாங்க போனாலும் ஏக்கா மீன் வாங்க போனோரே வேணுமா என்னன்னு கேட்டு போவோம். பத்தியா எல்லாரும் இப்படி இருந்தான்னா எப்படி எல்லாரும் நல்லா மாறிக்கிட்டாங்கம்மா.
லட்சுமி அக்கா அப்படிலாம் கிடையாது, எதுனாலும் அவங்க சொல்ல தான் செய்வாங்க. நீ அந்த ஆளை எடுத்து கட்டிலாம் பேசாத, கொஞ்சம்னா உனக்கு போதுமே. ஏதாவது சொல்லி எடுத்து அந்த குடும்பத்தை பிரித்து விட்டுறணும்.
ஆமாம், குடும்பத்தை பிரிக்க எத்தனை குடும்பத்தை நான் பிரிச்சிருக்கேன் சொல்லு பார்ப்போம். விரல் விட்டு எண்ணி சொல்லு பார்ப்போம். குடும்பத்தை பிரிச்சான் குடும்பத்தை. எனது ஐயோ பாவமாச்சே, நம்ம நெட்ட வழியை பார்த்து நாளாச்சே, ரெண்டு கதையில சொல்லுவோமேன்னு வந்தா நல்ல பட்டம் கொடுக்க நீ பட்டம்.
ஆமாம் ஆமாம், உங்களெல்லாம் பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ அடுத்த அடுத்த கதையை சொல்லு.
நம்ம அந்த மேலே தெருவில் அந்த ராசம்மா பாட்டியும் உண்டுல்ல, மருமகன் மாமியார் சேர்ந்தே திரிவாளுகளை அவங்க வீட்டில் சேர்ந்து சேர்ந்து போய் இப்போ மாமியார் ஒரு வீடு மருமக ஒரு வீடு ஆகிப்போச்சே. நேற்று நாங்கள் போனேன். கதை அறிஞ்சம்மா ஒரே சிரிப்பு. எங்கே போனாலும் பின்ன என்ன பெரிய ஒத்துமையில சிறந்தவங்களாம், சேர்ந்து சேர்ந்து போகிறாங்களாம்மா. போச்சே போ.
நேற்று நீ போனதுக்கு அப்புறம் தானே தண்ணி கொடுத்தானே போயிருப்பாங்கோ.
ஆமாம், நான் போனோன்னு தான் அவங்க தனியாக போகிறாங்க. ஏம்மா அவங்க தனியாக போனான்னு தெரிஞ்சுதான் நான் என்ன ஏதுன்னு கேட்க போனேன். ஒன்றை போய் ஒரு ஆளுன்னு சொல்லி ஒன்றை பார்க்க வந்தேன் பேர். பா நான் கிளம்புவேன்.
சரி சரி, கோவப்படாத. ஜூஸு காப்பி ஏதாவது வேணுமா?
ஆமாம், தொண்டை நல்லா காஞ்சி போய் இருக்குது. வெளில போயிட்டு வந்து சரி கோயிலையா ஜூஸ் ஏதாவது வாங்கி குடிக்கலான்னு பார்த்தாச்சுன்னா பைசாவும் இல்லை. லட்சுமி கிட்ட கேட்கலான்னா ஒரு மாதிரி இருக்குது. அவங்க நம்ம கோயிலில் விளக்குக்கு ரூபா கொடுத்தாங்க. ஆ, சரி நீ ஜூஸோ காப்பி எதுனாலும் போடு.
ஜூஸு போட சீனி இல்லை, ரஸ்னா பொடியும் இல்லை, ரெண்டும் போய் வாங்கிட்டு வரியா? போட்டு தரேன்.
உன் வீட்டில் ஜூஸு குடிக்கிறதோட ஜூஸு குடிக்காமலே இருக்கலாமே. என் வீட்டில் போய் நான் ஜூஸு போட்டு குடிச்சுக்குவேன். ம் இப்படி வரக்கூடிய ஆள்கிட்ட கேளு, நல்லா இருக்கும். அதுக்கு தானே உன் மாமியா ஒன்றும் அறுத்து கிளிக்க.
ஏன் மாமியா என்ன அறுத்து கிழிச்சா எப்படி என்ன சமாளிக்குன்னு தெரியும். நீ உன் திருவாய மூடு. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், என் த அண்ணன் வந்து ரெண்டு நாளில் வாரான் வெளிநாட்டில் இருந்து. இப்போ தான் ஃபோன் அடித்தான். அதான் பேசிகிட்டு இருந்தேன், நீங்களும் வாரீங்க. ரெண்டு நாளில் வ வாரான். ஏதாவது நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்கக்கா. சந்திராக்கா, ஓ தாமராக்கா, ரெண்டு பேரும் நல்ல பொண்ணுகள் இருந்தால் பார்க்கணுங்க்கா. சீக்கிரம் படப்படான்னு பார்க்கணும். அவன் மூணு மாதம் தான் லீவுக்கு தான் வாரான். அதுக்கிடையில நல்ல பிள்ளையாக பார்த்து ஒன்று கல்யாணம் முடிச்சு வைக்கணும். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவணும். இப்படி நாலு வீட்டில் போய் கோழி சொல்லதை நிப்பாட்டிக்கிட்டு நல்ல பொண்ணாக எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கக்கா.